Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம my girlfriend is a gumiho இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? வாய்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஊருக்கு வந்திருக்கேன், பேக்ரவுண்டில் ரொம்பவே சவுண்டாக இருக்குது. நான் சவுண்டாக பேசினாலும் நான் என்ன வேலை பண்ணுறேன்னு தெரிஞ்சிடும், அப்புறம் என்ன எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? போன பார்ட்டில் ஹீரோ குடிச்சிட்டு வந்து செம்ம போதையில் ஹீரோயின் கிட்ட நீ இங்கேருந்து போயிடு, என்னை விட்டுட்டு தூரமாக போயிடு, இனிமேல் நீ எப்போவுமே என்கிட்ட வராதன்னு சொல்லிட்டு மட்டையாயிருப்பான். உடனே ஹீரோயினும் சரி நான் இங்கேருந்து போயிடுறேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்திருப்பா. கட் பண்ணால் நல்லா விடிஞ்சிடுது. ஹீரோ போதை மயக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறான். இப்போ நான் எங்கே இருக்கேன், என்னை யார் எங்கே தூக்கி கொண்டு போட்டது, நீ தான் என்னை இங்கே படுக்க வச்சியா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு இருக்கான். ஆனால் அங்கே தான் ஹீரோயின் இல்லையே. உடனே ஹீரோவும் ஹீரோயினை தேடி போய்கிட்டு இருக்கான். மீகோ எங்கே போயிட்ட, எங்கே போயிட்ட, எங்கே போயிட்ட அப்படின்னு எங்கே தேடியும் ஹீரோயினை காணோம். அப்போ தான் ஹீரோ நைட்டு குடிச்சிட்டு ஹீரோயின் கிட்ட பேசினதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். ஐயோ அவகிட்ட நான் என்னத்தெல்லாம் பேசினேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே டேபிளில் கை வைக்கும்போது டேபிளில் இருந்த மீட் பாக்ஸ் தவறி ஹீரோவோட கால்லேயே விழுந்துடுது. ஐயோ காலை உடச்சிருச்சே இந்த கரிடப்பா, இப்படி வலிக்குதே ஆண்டவா, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ புலம்பிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு ஞாபகம் வருது. ஸ்டார்டிங்கில் ஹீரோ ஒரு பெரிய மலையிலேருந்து கீழே விழுந்திருப்பான்ல, அப்போ ஹீரோக்கு அதிகமாக அடிபட்டிருக்கும். அப்போ அந்த அதிசயமணி வச்ச உடனே ஹீரோக்கு எந்த வலியுமே இருந்திருக்காது, வலி இருந்த தடமும் தெரிஞ்சிருக்காது, சும்மா நார்மலாக இருந்திருப்பான்ல. அதை இப்போ ஹீரோ நினச்சி பார்த்துட்டு, ஆனால் இப்போ வலிக்குது அப்படின்னா அந்த அதிசயமணி நம்ம கிட்ட இல்லையா, அப்படின்னா அவள் இங்கேருந்து போயிருப்பாளா அப்படின்னு ஹீரோ ஒரு மாதிரி பதட்டமாக மாறிட்டு இருக்கான். உடனே குடுகுடுன்னு வெளியே ஓடி போய், மீகோ எங்கேயாச்சும் இருக்கியா, சீக்கிரமா இங்கே வா, நான் உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். எங்கே தேடியும் ஹீரோயினை காணுன்னதும் அப்போ உண்மையாகவே இவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாளா, அதிசயமா இருக்கே ஆண்டவா அப்படின்னு அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்கான். நானும் இந்த ஹீரோ பையன் மூஞ்சியை பார்த்ததும் ஒருவேளை ஹீரோயின் போனதுனால தான் இந்த பைபிளில் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் போல அப்படின்னு நினச்சா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்ற மாதிரி என்னை பிடிச்ச பீடை ஒளிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். கட் பண்ணால் ஹீரோ அவசர அவசரமாக அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணிட்டு இருக்கான் அவனோட தாத்தா வீட்டுக்கு போகிறதுக்காக. நல்ல வேளை அவள் போயிட்டா, அவளுக்காக தான் நான் இங்கே மறைஞ்சிருந்தேன், இனிமேல் நான் எப்படி மறைஞ்சு வாழ வேண்டிய அவசியமே இல்லை, இனிமேல் நான் என்னோட இஷ்டம் போல இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயின் படுத்திருந்த இடத்துல அவள் கலெக்ட் பண்ணி வச்சிருந்த டோக்கன் எல்லாம் இருக்குது. அதை ஹீரோ பார்த்துட்டு நமக்காக தானே இவ இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி சரி இதெல்லாம் இங்கேயே வச்சிடலாம், இல்லைன்னா அவள் மறுபடியும் இதை எடுக்கிறதுக்காக வந்துட போறா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹீரோ அங்கேருந்து போகிறான். ஹீரோ போய்கிட்டு இருக்கிறத ஹீரோயின் ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கா. என்ன இவன் நம்மளை பற்றின நினைப்பே இல்லாமல் ஜாலியாக போய்கிட்டு இருக்கான், இவன் நம்மளை மிஸ் பண்ணுவான்னு நினச்சது நம்ம தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் அப்பாடா எனக்கு இப்போ தான் சுதந்திரம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்யுது. என்னடா இது பங்குனி வெயில் பல்ல கட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு ஹீரோ முழிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல திரும்பி பார்த்தா அங்கே ஒரு ஆள் காரை கழுவிட்டு இருக்காரு. அந்த தண்ணி தான் ஹீரோ மேலே பட்டுட்டு இருக்கு. யோ பழக்கட்டு பண்ணாடா என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்டதும், சாரிப்பா தம்பி நான் தெரியாம உன் மேலே பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த ஆளு. உடனே ஹீரோவும் ஒரு நிமிஷத்துல நான் பயந்தே போயிட்டேன் யா லூசு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஹீரோயினும் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கா. போயிட்டு வா உங், இனிமேல் நான் உன்கிட்ட வரவே மாட்டேன், குட் பைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறா. கட் பண்ணால் ஹீரோ தாத்தா வீட்டுக்கு வந்துட்டான். ஹீரோவை மட்டும் பார்த்த தாத்தாவுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா சொல்கிற, எங்கே போனா அந்த பொண்ணு, நீ அவளை தேடி பார்க்கவே இல்லையா அப்படின்னு தாத்தா கேட்டதும், நான் ஏன் அவளை தேடணும், அவ என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயோ போயிட்டா, நான் போய் அவளை தேடணுமாக்கும், போங்க தாத்தா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, நான் கோவமா ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுறான். உடனே ஆன்ட்டிமாவும், அட விடுங்கப்பா, அவனே சின்ன குழந்தை, அவனையே தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு யாருன்னே நமக்கு தெரியாது, அதுவும் இந்த சின்ன வயசுல அவனுக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு ஆன்ட்டிமா சொன்னதும், என்னம்மா நீயும் இப்படி சொல்லிட்டு இருக்க, ஆமா அன்னைக்கு அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இன்னைக்கு அந்த பொண்ணு போனா போகட்டும்னு சொல்லிட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்ததுனால தான் இவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சான், மனுஷனாவும் மாறினான், ஆனா பாரு இனிமே இவன் நார போறான் அப்படின்னு தாத்தா டென்ஷனா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோவும் அவனோட ரூம்ல இருந்து தனக்கு தானே பேசிட்டு இருக்கான். ஆமா அவ நம்மளை விட்டுட்டு எப்படி போனா, சொல்லாம கொள்ளாம வேற போயிட்டாளே, அவ இல்லாதது கூட எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒருவேளை அவ நம்மளோட மனசையும் எடுத்துட்டு போயிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோக்கு கால் வருது. கட் பண்ணா இப்போ ஹீரோ சீனியர் பொண்ணை பாக்குறதுக்காக வந்திருக்கான். அப்போ அந்த சீனியர் பொண்ணு ஹீரோ கிட்ட கேட்டுட்டு இருக்கா, என்னவோ கால் அட்டன் பண்ணதும் அடுத்த நிமிஷத்துலேயே என்ன பார்க்கறதுக்காக வந்துட்ட, உனக்கு என்ன ரொம்பவே பிடிக்குன்றது இதுல இருந்தே எனக்கு நல்லாவே தெரியுது, நீ எப்பவும் இப்படியே இருந்தா நல்லா தான் இருக்கும், இனிமேயும் நீ அந்த பொண்ணுகிட்ட பேசாம இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோவும், அட சீனியரம்மா எனக்கு போய் உங்களை பிடிக்காம இருக்குமா, என்னோட மனசளவுல நான் எப்பவும் உங்க கூடவே தான் இருந்தேன், என் உடம்பு தான் வேற ஒருத்தவங்களோட கண்ட்ரோல்ல இருந்தது, ஆனா இனிமே அப்படி இருக்காது, எப்பவும் உங்க மேல மட்டும்தான் என்னோட ஃபுல் ஃபோக்கஸும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து குடிக்கிறான். என்னது இது, தண்ணி மாதிரி இல்லை சோடா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை நினைச்சு பார்க்கறான் ஹீரோ. அவ இங்கதான் எங்கேயோ இருக்க போல, சோடானாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ. கட் பண்ணா இப்போ நல்லா நைட் ஆயிடுச்சு. இங்க ஒரு இடத்த காட்டுறாங்க. அங்க இருக்கிற செக்யூரிட்டி ஒருத்தர் வந்து அங்க இருக்கிற சோடா கேனெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, அட கடவுளே இது எப்படி அதுக்குள்ள காலியாச்சு, இப்பதானே புது கேனெல்லாம் அடுக்கி வச்சேன், அதுக்குள்ள எப்படி காலியாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது படிக்கட்டுல இருந்து காலி கேனெல்லாம் உருண்டு வந்துட்டு இருக்கு. இவரும் லைட் அடிச்சு பார்த்துட்டே அதை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஒரு இடத்துல பேய் மாதிரி உட்காந்துருந்து சோடா குடிச்சிட்டு இருக்கா. இதை இந்த செக்யூரிட்டி பார்த்து பயந்து அலறிடுறாரு. இன்னொரு இடத்துல போயிட்டு பர்கருக்குள்ள வச்சிருக்கிற மீட்டெல்லாம் எடுத்து திருடி தின்னுட்டு இருக்கா ஹீரோயின். அந்நேரம் அங்க அந்த கண்ணாடிக்கார டாக்டர் வந்துடுறாரு. அவரே ஹீரோயின் பார்த்துட்டு அங்கிருந்து தெரிச்சு ஓடுறா. அப்புறம் ஹீரோயின் பின்னாடியே வந்து அவ முதுகுல அடிச்சதும் ஹீரோயின் மயங்கிடுறா. உடனே அவகிட்ட இருக்கிற அதிசய மணி வெளியில வந்துடுது. அதை இந்த டாக்டரும் எடுத்துக்கிறாரு. கட் பண்ணா இங்க ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ இப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதுக்கு முன்னாடி தங்கியிருந்த இடத்துல பார்ட்டி பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வாழ்த்துக்கள்டா மச்சான், நீ பெரிய ஸ்டார் ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த க்ரஷ் பொண்ணும் ஹீரோ கிட்ட கேட்குறா, அம்மா உன் கூடவே சுத்திட்டு இருக்குமே அந்த பொண்ணு, அது எங்க போச்சு, அவ இல்லாம நீ தனியா வர மாட்டியே, இப்போ அந்த பொண்ணு எங்க போயிடுச்சு, நீ பெரிய ஸ்டார் ஆக போறதுனால அந்த பொண்ணை துரத்தி விட்டுட்டியா அப்படின்னு கேட்குறா. உடனே ஹீரோவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் அவளை எதுவுமே சொல்லலை, அவளா தான் போயிட்டா, இப்போ நானே நினைச்சா கூட அவளை கூப்பிடவே முடியாது, இப்போ அவள் எங்கே இருக்கானே தெரியல, அவளை பற்றி பேசாதீங்கடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப அப்செட் ஆகி வெளியில வரான்.
அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் வழக்கமாக உட்காந்துருந்து சாப்பிட்ற இடத்துல போய் உட்காந்துட்டு, நீ எங்கே போயிட்ட மீஹோ, எதுக்காக என்னை விட்டுட்டு என்கிட்ட சொல்லாமல் போன, இங்கே வந்தால் நான் உன்னை பார்க்கலான்னு தான் நான் இங்கே வந்தேன், ஆனால் உன்னை காணவே காணோம், எங்கே தான் போனியோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்கான் ஹீரோ. கட் பண்ணால் இங்கே ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அந்த கண்ணாடிக்கார டாக்டர்கிட்ட, அம்மா நீ என்னை எதுக்காக பிடிச்ச, என்னை கொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவரும், நான் உன்னை அதுக்காகலாம் பிடிக்கல, உன்னுடைய அதிசயமணியை தான் நான் எடுத்தேன், அந்த அதிசயமணி உன் கைக்கு வந்ததும் நீ ரொம்பவே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்ட, அதனால தான் நான் அதை எடுத்தேன். நாம எப்பவும் மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும், நீ அந்த ஸ்கூலில் இருந்தவங்களை என்ன பண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோயினும், நான் அதெல்லாம் எதுக்காக பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பாவமாக சொல்கிறா. அதுக்கு இவரும், ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, நீ மனுஷியா மாறணும்னு ஆசைப்பட்டல, அதை பற்றி நீ அந்த பையன்கிட்ட சொன்னியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயினும், வேண்டாம், அதை பற்றி பேசவே வேண்டாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் யார் கூடவே இருக்கணும்னு நினச்சனோ, நான் யாருக்காக மனுஷியா மாறணும்னு நினச்சனோ, அவனே நீ இங்கேருந்து போயிடுன்னு சொல்லிட்டான், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு ரொம்பவே பாவமாக சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். உடனே இந்த டாக்டரும், இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனுஷங்களை நம்பாத, நீ தான் நம்பின, உன்னுடைய அதிசயமணியையும் நீ கொடுத்திருந்த, ஆனால் இப்போ பாரு நீயே கஷ்டப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்க, இங்கே பாரு, நீ இங்கேயே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் தரேன், நீ இந்த ரெட் பாட்டிலை எடுத்தா நீ இங்கே இருக்கலாம், மனுஷியா மாறிடலாம், உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நீ பண்ணலாம். ஆனால் அந்த ப்ளூ கலர் பாட்டிலை நீ எடுத்தனா நீ மறுபடியும் உன்னுடைய அதிசயமணியை எடுத்துட்டு அந்த புத்தர் கோயிலுக்கே நீ திரும்ப போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷமா, அப்போ நான் மனுஷியா மாறிடலாமா, நான் இங்கே இருக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. கட் பண்ணால் எங்கள் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரியே ஆக்ஷன் ஃபிலிமில் நடிக்க சைன் பண்ணிட்டான். அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பைக்காரன் ஹீரோ மேலே மோதுற மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணால் ஹீரோ கையில் கட்டு போட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்கான். டாக்டர், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே, நான் நல்லா தானே இருக்கேன், கூடிய விரைவில் நான் படத்துலலாம் நடிக்க போகிறேன், இப்படி கையில் கட்டு போட்டுட்டு நடிக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது தானே அப்படின்னு ஹீரோ கேட்டதும் உடனே டாக்டரும், ஆ நீ நல்லா தான்ப்பா இருக்க, ஆனால் உன் உடம்புல ஏற்கனவே நிறைய அடிபட்டிருக்கும் போலயே, எலும்புகள் எல்லாமே நொறுங்கி போய் கிடக்கு, ஆனால் அந்த காயங்கள் இன்னும் சரியாகவே இல்லை, அதனால் நீ மூவியில் நடிக்கிறதா இருந்தால் லவ் ரொமான்டிக் ட்ராமா மூவியில் தான் நீ நடிக்கணும், எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆக்ஷன் மூவிலலாம் நடிக்கவே கூடாது, மீறினா அது உங்கள் உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு டாக்டர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. உடனே ஹீரோவும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். என்ன சொல்கிறீங்க டாக்டர், நான் ஆக்ஷன் மூவில நடிக்கக்கூடாதா, உயிருக்கு ஆபத்தாயிடுமா, அப்போ இதெல்லாம் சரியாக எவ்வளோ நாள் ஆகும் டாக்டர், நான் வேற மூவிக்காக ப்ராக்டிஸ்லாம் பண்ணணுமே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், முதல்ல நீ ப்ராக்டிஸ் போகிறத நிறுத்து, உன்னுடைய உடம்பு அதனால தான் ரொம்பவே டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்குது, இந்த காயங்கள் எல்லாம் சரியாகிறதுக்கு எப்படியும் சில பல மாதங்கள் ஆகும், அதனால நீ கவனமாக தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அனுப்பி விட்டுறாரு. சரின்னு ஹீரோவும் ரொம்பவே ஷாக் ஆகிட்டே வெளியில வரான். அப்போது ஹீரோவோட ஃப்ரெண்டுக்காரனும், என்ன மச்சான் அந்த டாக்டர் இப்படி சொல்கிறாரு, உன்னை பார்த்தா சீக்காளி மாதிரி தெரியலையேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோவும், என்னோட உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் ஹீரோயின் தான், அவள் மணி இருந்ததுனால தான் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன், இப்போ நான் ஆக்ஷன் ஃபிலிமில் நடிக்கணும்னா அதுக்கு ஹீரோயின் என் கூட இருக்கணும், அவள் என் கூட இல்லைன்னா என்னுடைய கனவை நனவாக்க முடியாது அப்படின்னு ஹீரோ ஷாக்காக சொல்லிட்டு இருக்கான்.
கட் பண்ணால் எங்கள் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் இப்போ டாக்டரோட வீட்டில் தான் இருக்கா. அப்போ டாக்டர் டிவியில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம் உனக்கு தான் மனுஷங்களே பிடிக்காதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் நீ அந்த மனுஷங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு டாக்டர் கிட்ட ஹீரோயின் கேட்டதும், அப்போ அந்த மனுஷங்களை பற்றி நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி எதையாவது பார்த்து தான் அந்த மனுஷங்களை பற்றி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, இப்படி நாம் பார்த்தே அந்த மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா, எங்க நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் உட்காந்துருந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் டாக்டர் ஹீரோயினை அவரோட வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற குட்டி நாய்களை ஹீரோயின் பார்த்துட்டு, இந்த நாய்க்குட்டி பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு இப்போவே இதை சாப்பிடணும் போலே ஆசையா இருக்கு, நீ தான் எதுவும் சாப்பிட மாட்ற, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் இங்கேயே வச்சிருக்க, எனக்கு நாக்கு ஊறுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். அதுக்கு அந்த டாக்டரும், ஏய் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இல்லை, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது மட்டும் இல்லை நான் ஒரு வெட்டினரி டாக்டர், என்னால் எப்படி அதெல்லாம் சாப்பிட முடியும், அது மட்டும் இல்லாமல் நான் மீட்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, என்கிட்ட இதெல்லாம் இல்லவும் இல்லை, நானே இந்த இடத்த கோயில் மாதிரி பாதுகாத்துட்டு இருக்கேன், இதில் எப்படி நான் கவுச்சியெல்லாம் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு டாக்டரு. இதை கேட்ட ஹீரோயினும், யார் சாமி இவன், கறி தங்காத காட்சிலாவா இருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரோட ட்ராயரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அதில் நிறையவே காசு இருக்கு. அதை ஹீரோயின் எடுத்து பார்த்துட்டு, என்ன இவன் இவ்வளோ காசு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அதை அந்த டாக்டரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. கட் பண்ணா ஹீரோயின் ஒரு கறி கடைக்கு சாப்பிட வந்திருக்கா. நல்லா கறியை மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு இருக்கா. ஆஹா இந்த கறி எவ்வளோ ருசியா இருக்கு, இதுல மலை வாசனை வருது, இந்த கறி ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அங்க அந்த கடையில வேலை பார்க்குற சர்வர் வந்துடுறாரு. ஆமா மேடம், 10 பிளேட்டை ஒத்தையா காலி பண்ண உங்களுக்கு தெரியாதா அந்த கறி எவ்வளோ டேஸ்ட்டுன்னு, இளங்கறி மேடம் இது, அதுலேயும் எங்கள் கடையில் வேலை பார்க்குறவனோட கை பக்குவம் தான் தூக்கத்தில் உங்கள் கையை நக்க வைக்கிது. சரி மேடம் நல்லா சாப்பிட்டுட்டீங்கள, பே பண்ணுறதுக்கு காசு இருக்குதானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோயினும், என்னது காசா, காசுலாம் இல்லையே, அது வந்து ஐயா நான் இப்போ மனுஷ மாதிரி தானே நிறைய சாப்பிட்ருக்கேன், அப்போ நான் மனுஷ மாதிரி தானே பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கட் பண்ணால் ஹீரோயின் பாத்திரம் தேய்க்க உட்காந்துட்டு இருக்கா. சரின்னு பாத்திரத்தெல்லாம் பள பளக்க நல்லா தேய்ச்சி வச்சுட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறா. அப்போது போய்கிட்டு இருக்கும்போது அவளோட ஃபேவரட் சோடாவை ஹீரோயின் பார்த்துட்டு, ஆஹா நமக்கு பிடிச்ச சோடா, நாம தான் இப்போ நிறைய சாப்பிட்ருக்கோம்ல, இப்போ இந்த சோடாவை குடிச்சா தானே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற காயினெல்லாம் மோப்பம் பிடிச்சி எடுத்து அதை உள்ளே போட்டு சோடாவை எடுத்து தனியாக உட்காந்துருந்து குடிச்சிட்டு இருக்கா. ஆஹா இப்போதான் நான் ஒரு மனுஷியாவே என்ன உணர்றேன், இன்னைக்கு ஃபுல்லாக நான் மனுஷியாவே தான் வாழ்ந்திருக்கேன், யாருக்கும் நான் ஒரு குமிகோ நரின்னு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கொடுத்த ரத்த பாட்டில் கையில் வச்சு பார்த்துட்டு, ஒரு வேளை மனுஷியா மாறினா நல்லா தான் இருக்குமோ, இல்லைன்னா சீக்கிரமாக போர் அடிச்சிருமோ, மனுஷியா மாதிரி ஹீரோ கூடவே இருந்தால் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கட் பண்ணால் இங்கே ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஆல்ரெடி தங்கியிருந்த இடத்துக்கு வந்து ஹீரோயின் ஏதாச்சும் விட்டுட்டு போயிருக்காளா, அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கான். அப்போ தான் அங்கே ஹீரோயினோட டோக்கன் இருக்கிறத எடுக்கிறான். என்ன இவ 10 டோக்கனில் 9 டோக்கனை மட்டும் கண்டுபிடிச்சிட்டு ஒன்றை மட்டும் கண்டுபிடிக்காம போயிட்டா, அப்படி என்ன அவளுக்கு அவ்வளோ அவசரமான வேலை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் இவகிட்ட அன்னைக்கு குடிச்சிட்டு என்ன போதையில் பேசிகிட்டு இருந்தேன், எதுக்காக இவ என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டா, சொல்லாமல் கொள்ளாமல் வேற போயிட்டாளே, எனக்கு இப்போ வேற அவள் தேவைப்படுறா, இப்போ நான் என்ன பண்ணுவேன், எப்படி அவளை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ புலம்பிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஹீரோ குடிச்சிட்டு ஹீரோயின் கிட்ட என்ன பேசினான்றது ஞாபகம் வருது. அதில் ஹீரோவும், மீகோ நீ எனக்கு ஃப்ரெண்டு தானே, அப்படின்னா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா, தயவு செஞ்சு நீ என்னை விட்டுட்டு போயிடு, என் கண்ணு முன்னாடியே வராத, இங்கேருந்து மறைஞ்சு போயிடு, நீ எனக்கு வேண்டவே வேண்டாம், எல்லா பிரச்சனைக்கும் நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். அது இப்போ ஹீரோக்கு ஞாபகம் வருது. ஐயோ நாம மறைஞ்சு போயிடுன்னு சொன்னதுனால தான் அவன் மறைஞ்சு போயிட்டா போலயே அப்படின்னு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருக்கான். கட் பண்ணால் இங்கே ஆன்டிமாவை கட்டுறாங்க. ஆன்டிமா இப்போ பார்லருக்கு போயிட்டு ஹேர் ஸ்டைல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்டைலாக நடந்து வராங்க. நாமளும் இனிமேல் ரோமியோ ஜூலியட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அதுக்கு நாம ஜூலியட் மாதிரி இருக்கணுமே, அதுக்கு இந்த உதட்டு தான் சரிப்பட்டு வரமாட்டுது, இதை நாம லிப்ஸ்டிக் போட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக்லாம் அதிகமாக போட்டுட்டு, நம்ம உதடு வேற சப்ப உதடு மாதிரி இருக்கு, ச்சே பூனை உதட்டை குவிச்சு வச்சு பேசினா தான் முகமே அழகாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு பூனை நட போட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது கால் ஸ்லிப் ஆகி ஒரு சிலையோட ஏடாகுடமான இடத்துல கிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது டிக்கிலேயே கிஸ் பண்ணிடுறாங்க. ஐயோ கடவுளே, என்னது இது, என்னோட வாய் அந்த கன்றாவியான இடத்துல பட்டுருச்சே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிமா க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே ஆன்டிமாவோட க்ரஷ்மேன் வந்துடுறாரு. ஆன்டிமா என்ன பாவம் பண்ணாங்கன்னே தெரில. ஆன்டிமா அசிங்கப்படும் போதெல்லாம் அவங்களுடைய க்ரஷ்மேன் அவங்க கூடவே இருக்காரு. இப்போ இவரும் ஆன்டிமாவை பார்த்துட்டு, மேடம் என்னாச்சு மேடம், அந்த இடக்குடமான இடத்துல என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கிருஷ்மன் கேட்டதும், ஐயோ நான் எதுவுமே பண்ணலைங்க, நான் நடந்து வரும்போது கால் ஸ்லிப் ஆகி தெரியாமல் இப்படி ஆயிடுச்சு, நான் ஒன்றும் அவ்வளோ சீப்பான ஆள் இல்லை, ஸ்டாச்சுவோட டிக்கில் கிஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமான ஆள் கிடையாது அப்படின்னு ஆன்டிமா பயந்துக்கிட்டே பாவமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இவரும், நானும் கேவலமானவன் கிடையாது மேடம், ஒருத்தவங்களை பார்த்ததும் ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது மேடம், சரி சரி விடுங்க, முதல்ல நீங்கள் அங்கேருந்து எந்திரிச்சு போங்க, இல்லைன்னா பார்க்குறவங்க உங்களை தான் தப்பாக நினைப்பாங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த லிப்ஸ்டிக் கரையை உங்களால் அழிக்கவே முடியாது, முதல்ல நீங்கள் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போங்க, உங்கள் கையை முதல்ல எடுங்க, இல்லைன்னா பார்க்குறவங்க உங்களை பற்றி பல விதமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஆண்டிமாவும் அவர் முகத்தை பார்க்க கூட முடியாத அளவுக்கு அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு குனிஞ்சே இருந்துட்டு, சரி நீங்கள் முதல்ல இங்கேருந்து போயிடுங்க, நானும் இதெல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன், முதல்ல நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, நான் இதை க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டுட்டே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவரும், முதல்ல நீங்கள் இங்கேருந்து எந்திரிச்சு போங்க, அதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் அதை பார்த்துக்கிறேன், இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடம்புல ஒட்டி இருந்த பேண்டேஜ் எடுத்து அந்த லிப்ஸ்டிக் கரைக்கு மேலே ஒட்டுறாரு. இப்போ பார்த்தீங்களா சரியாயிடுச்சு, எதை பண்ணினாலும் முதல்ல பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணாமல் பண்ணால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கட் பண்ணால் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டிமாவும், நீங்கள் வேற லெவல் தான் போங்க, நான் கூட நீங்கள் என்ன பண்ண போறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவரும், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை மேடம், நான் ஒரு காட்டாறு கண்டபடி ஓடுவேன், நான் ஒரு டைரக்டர், ஆக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறதுனால எப்பவும் எகிரி குதிக்க வேண்டியது வரும், அப்போது நிறைய எனக்கு அடியும் படும், அதனால் என்னுடைய உடம்புல எப்பவும் எங்கேயாவது ஒரு இடத்துல பேண்டேஜ் ஒட்டியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதும், ஓ அப்படியா, நீங்கள் ரொம்பவே மாசான ஆள் தான், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு கூட இந்த மாதிரி காட்டு மிராண்டிங்களை தான் ரொம்ப பிடிக்கும், எகிரி எகிரி குதிக்கிற குரங்கு குப்பனை தான் ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஆக்ஷன் ஃபீல்டில் இருந்தால் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே பிடிக்கும், ஹிஹி, அதுவும் நான் எப்போல்லாம் பிரச்சனையில் இருக்கணும் அப்போல்லாம் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுறீங்கள, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஆன்ட்டிமா வாயை குவிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி குழஞ்சிக்கிட்டே கிரஷ்மேனுக்கு கொக்கி போட்டுட்டு இருக்காங்க.
அதை அவரும் புரிஞ்சுக்கிட்டு, என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஆளை பிடிக்குமா? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மேடம். நீங்கள் ஒரு ஜூலியட் மேடம், உங்களோட ரோமியோ உங்களுக்காக வீட்டில் காத்துட்ருப்பாரு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் நான் வரேன் மேடம், நீங்கள் சீக்கிரமாக வீடு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. வீட்டுக்கு வந்த கிரஷ்மனும் ரொம்பவே சோகமாக வர்ற மாதிரி சோக பாட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அதை இவர் கவனிச்சுட்டு, அம்மா நீ இங்கே என்ன பண்ணுற? உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். இங்கே பாரு, வெளியே இருக்கிற ஸ்டாச்சுவோட டிக்கியில் ஒரு லிப்ஸ்டிக் மார்க் இருக்கும், அதை நீ தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதை நீ தான் அந்த சம்மந்தப்பட்டவங்களோட ரத்த சொந்தம். போ போய் வேகமாக க்ளீன் பண்ணு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் ஆன்ட்டிமா என்னோட ஆக்ஷன் திறமையை பார்த்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி வாயை பிளந்திருக்கலாம். ஆனால் நீ அதை பற்றி உங்கள் அங்கிள் கிட்ட வாயை திறக்கவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பொறு பொறுன்னு பொறிஞ்சிக்கிட்டே இருக்காரு கிரஷ்மன். இவர் சொன்னதை கேட்ட ஹீரோவும், என்ன ஐயா சொல்கிறீங்க, அங்கிளா? எங்கள் ஆன்ட்டிமாக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் அங்கிள் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னது கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு இருக்காரு இந்த கிரஷ்மேனு.